கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தரே ஆவியானவராக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியை விட்டு அவர் பரலோகத்துக்கு கடந்து சென்ற பொழுது அவர் சொன்ன ஒரு காரியம், நான் போய் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை நான் அனுப்புகிறேன் என்று சொல்கிறார். அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். அப்ப இன்றைக்கு அவர் பரிசுத்த ஆவியானவராய் அவர் எங்கும் நிறைந்தவராக அவர் இருக்கிறார். நாம் எப்பெல்லாம் அவரை பரிசுத்த ஆவியானவரே என்று சொல்லி நாம் கூப்பிடுகிறோமோ அப்போதெல்லாம் அவர் நமக்கு உதவி செய்கிற தேவனாக அவர் இருக்கிறார். நம்ம ஆவி, ஆத்துமா, சரீரத்திலே நமக்கு விடுதலை கொடுக்கிறவராக அவர் இருக்கிறார். அவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. எதிலே விடுதலை? நம்முடைய பயத்திலிருந்து நமக்கு விடுதலை, நம்முடைய துன்பத்திலிருந்து நமக்கு விடுதலை, நம்முடைய சாபத்திலிருந்து நமக்கு விடுதலை, பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை, நம்முடைய எல்லா காரியங்களிலும் இருந்து, பலவீனங்களிலும் இருந்து நம்மளை விடுதலையாக்குகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அந்த பரிசுத்த ஆவியானவர். ஆகவே அந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் கேட்கிற பொழுது அந்த பரிசுத்த ஆவியானவர் நிச்சயமாக உங்களை நிரப்புவார். அந்த பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற ஆலோசனையின்படி நாம் நடக்கிற பொழுது கர்த்தர் சகல காரியங்களிலும் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராக அவர் இருக்கிறார். உங்களோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.